நாம் கூட்டணி வைக்க மாட்டோம் என்று நீங்கள் பகிரங்கமாக அறிவிப்பீர்களா அறிவிச்சுதான் போச்சு இப்படி ஒரு கட்சியை துவங்கி இதெல்லாம் செய்யாம ஒரு பெரிய கட்சியிடம் சேர்ந்து கொஞ்சம் கூட கும்பிடு போடணும் போட்ட போச்சு அப்படி போயிருக்கலாம் இல்ல ஏன் போகல அப்ப மக்கள் ஆட்சி ஆகாது மலராது என்ற நம்பிக்கை எனக்கு இருந்தது அதனாலேயே துணிந்து இதிலிருந்து விழுந்தால் எந்திரிக்கவே முடியாது என்றார்கள் இப்பவும் அப்படித்தானே கிடக்கு தமிழ்நாடை எந்திரிக்க முடியாம அதுல ஒருத்தர் நான் இருந்துட்டு போறேன் அப்படின்னு தான் இந்த முடிவை எடுத்திருக்கிறோம் ஆக கயவர்களுடன் கூட்டணி வைக்க மாட்டோம் என்று கண்டிப்பாக சத்தியம் செய்து கொடுக்கலாம் திருடர்களுடன் கூட்டணி வைக்க மாட்டேன் என்று தைரியமாக சத்தியம் பண்ணி கொடுக்கலாம் குற்றவாளிகள் என்று எங்களுக்கு தெரிந்து விட்டால் கூட்டு சேர்க்க மாட்டோம் என்று வாக்குறுதி கொடுக்கலாம் இது எலெக்ஷன் வாக்குறது இல்ல கட்சி ஆரம்பிக்கும்போதே கொடுக்கிற வாக்கு. அப்பா அட காப் என்ன தேற இல்ல இந்த சந்திரன் ஒரு माणूस இருந்தா அவன் எங்கேன்னு தேடுற